ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. இன்னைக்கு நம்ம அருள்மிகு ஆனந்த விநாயகர் திருக்கோவில் அமைந்திருக்கிற இடம் ஆனந்தபுரம், கிழக்கு தாம்பரம், சென்னை ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பது. இன்றைக்கு தேய்பிறை சங்கடஹர சதுர்த்தி ஒரு பெரிய திருவிழா மாதிரி இருக்கு இந்த ஊர்ல நம்ம பார்க்கும்போது. ஏன்னா ஆயிரத்துக்கும் மேற்பட்டானோர் இந்த தேய்பிறை சங்கடஹர சதுர்த்தி செவ்வாய்க்கிழமை பூஜையில சிறப்பாக கலந்து கொண்டு பக்தர்கள் அனைவரும் எந்தெந்த பல ஊர்களிலிருந்தும் மாநிலங்களிலிருந்தும் இந்த பகுதி, அதாவது ஆனந்த விநாயகர் திருக்கோயிலில் வந்து இங்கே தரிசனம் செய்துட்டு இருக்காங்க. காரணம் என்னன்னா, எல்லா வேண்டுதல்களும் நிறைவேறும் ஒரே இடம்னா நம்மளுடைய ஆனந்த விநாயகர் திருக்கோயில் சொல்லலாம். இந்த உபயதாரர்கள் வரவேற்கப்படுகிறார்கள். நிச்சயமா நீங்க அன்னதானம் செய்யணும்னா கோயில் நிர்வாகத்தை நீங்க நிச்சயமா தொடர்பு கொள்ளலாம். மேலும் உபயதாரர்கள், உபயங்கள் செய்யக்கூடிய உதவக்கூடியவர்கள், மேலும் அன்னதானம் செய்கிறவங்க எல்லாருமே நம்மளுடைய திருக்கோயிலில் நீங்கள் நிர்வாகத்தை தொடர்பு கொள்ளலாம். Nine five double six zero double six three six four கோயில் நிர்வாகம் திரு கூத்தன் சார் அவங்களுடைய நம்பர் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி நம்மளுடைய கோயில் நிர்வாகத்தினர் எல்லாருடைய நம்பரும் நிச்சயமாக நீங்கள் நம்ம கோயிலுக்காக உபயங்கள் செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அன்னதானத்தை விட ஒரு சிறந்த தானம் உலகத்தில் எதுவுமே கிடையாது. ஏன்னா மன நிறைவு போதும்னு சொல்கிற ஒரே வார்த்தை என்னென்னா அன்னதானம் மட்டும்தான். அப்படிப்பட்ட ஒரு அன்னதானத்தை நீங்கள் நிச்சயமாக செய்யுங்க. ஏழு ஏழு பிறவிகளுக்கும் நிச்சயமாக உங்களும் உங்களுடைய தலைமுறையினரும் பதினாலு செல்வங்களும் பெற்று ஒரு நிறைவான வாழ்க்கையாக நிச்சயமாக இந்த அன்னதானத்தினால நீங்கள் பெறுவீர்கள் அப்படின்றது தான் உண்மை. நீங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய திருக்கோயிலில் ஆயிரத்துக்கும் மேற்பட்டானோர் ஆறு மணிலேருந்து இப்போ மணி ஒரு எட்டு எட்டரை இருக்கும். மூணு மணி நேரத்துக்குள்ளே அவ்வளோ பேர் வந்து இங்கே தரிசனம் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னமும் வருவாங்க அப்படின்றது we are expected. So I kindly request you to have the darshan of this temple. This temple is being located at Anandapuram, East Tambaram, Chennai six lakh fifty nine. இன்னொரு முக்கியமான ஒரு வேண்டுகோள், நம்மளுடைய திருக்கோயிலுக்கு ஒரு பத்தடி தூரத்துலேயே அருள்மிகு ஆனந்த முத்துமாரியம்மன் திருக்கோயில் இருக்கு. நீங்கள் எல்லாருமே ஆனந்த முத்துமாரியம்மன் திருக்கோயிலில் இன்னும் சில மாதங்களில் ஆலய புனராவர்த்தன மகா கும்பாபிஷேகம் பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கிற கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. அதனால பக்தர்கள் எல்லாருமே அவங்க வீட்டில் நடக்கிற ஒரு திருவிழாவாம், அவங்க வீட்டில் நடக்கிற ஒரு சுப நிகழ்ச்சியாக நட நடத்தி கோயிலுக்கு உபயங்கள், மேலும் உதவிகள் செய்து, பொருள் உதவியும் செய்து, ஜல்லி, மணல், செங்கல் இந்த மாதிரி எல்லா உதவிகளுமே செய்து ஆலய நிர்வாகத்தினருக்கு உதவியாக மிக விரைவிலேயே அவங்க எதிர்பார்த்த தினத்தை விட மிக விரைவிலேயே ஆலய கும்பாபிஷேகத்துக்கு நீங்கள் எல்லாருமே உதவி செய்து இந்த ஆலய புனராவர்த்தன மகா கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெறணும்னு எல்லாரையுமே நம்ம வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். ஆலயம் சார்பாகவும் நிர்வாகம் சார்பாகவும் அனைவருக்கும் நன்றி. நம்ம யூடியூப் பார்த்துட்டு கோயிலுக்கு நிச்சயமாக வாங்க. இந்த கும்பாபிஷேகத்துக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை உங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட இருந்தும் நிச்சயமாக நீங்கள் கேட்டு செய்யுங்க. இந்த கும்பாபிஷேகத்தை உங்கள் வீட்டில் நடக்கிற ஒரு சிறந்த நிகழ்ச்சியாக நினச்சி எல்லாருமே இந்த கும்பாபிஷேகம் மிக விரைவில் நடக்க உதவி செய்யுங்க. நன்றி.